யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையம். உங்கள் கல்வி கனவு நிறைவேறும் இடம் Sathyabama Institute of Science and Technology, Chennai.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். சமீபமா ஒரு 2 நாளா sengol இதை பத்தின செய்திகள் வந்து ஊடகங்கள்ல, நியூஸ் சேனல்ஸ்ல வந்து அதிகமா பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. 17வது மக்களவை முடிஞ்சு 18வது மக்களவையில எல்லாரும் வந்து பொறுப்பேற்கிறப்போ இந்த sengol முன்னாடி போக அதுக்கு பின்னாடி வந்து நம்மளுடைய பிரசிடென்ட் droupadimurmu வந்து போனாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு எதிர்த்து சில எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் வந்து குரல் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரியும் தகவல்கள்லாம் வெளியாயிட்டு இருக்கு. எதுக்காக இந்த sengol திருப்பி ஒரு பேசு பொருளா இருக்கு, செங்கோலுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கிற ஒரு அரசியல் என்ன அப்படிங்கறத பத்திலாம் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். 2024 பொது தேர்தல் முடிஞ்சு மோடி தலைமையிலான ஆட்சியும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ 17வது மக்களவை முடிஞ்சு 18வது மக்களவையில எம்பி எல்லாரும் பொறுப்பேற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ droupadimurmu, நம்மளுடைய பிரசிடென்ட் droupadimurmu நடந்து வரப்போ அவங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் sengol வச்சுட்டு போய் உட்காந்து இவங்க இந்த பதவி பிரமாணங்கள்லாம் செய்ததை வந்து நம்ம செய்தியெல்லாம் பார்த்திருப்போம். இதுக்கு எதிர்த்து வந்து ஒரு சமாஜ்வாடி கட்சியோடைய எம்பி RK Chowdhury Om Birla, சபாநாயகர் ஓம் பிர்லாக்கு வந்து ஒரு கடிதம் அனுப்பியிருப்பாரு. அந்த லெட்டர்ல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கான்ஸ்டிடியூஷன் வந்து டெமோக்ரஸியோட ஒரு சிம்பிள், அதாவது அரசியல் சாசனம் நம்ம இந்திய ஜனநாயகத்துடைய ஒரு சிம்பிளா இருக்கு. மன்னராட்சி காலத்துலதான் நம்ம வந்து செங்கோல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தோம். sengol அப்படிங்கிறது ராஜா கையில இருக்கிற ஒரு தடி மாதிரி, அதாவது ஒட்டுமொத்தமா என்னோட கண்ட்ரோல தான் இருக்கு அப்படின்னு அவருடைய பவரை காட்டுறதுக்காக தான் அந்த sengol இருந்துச்சு. நம்ம அந்த மன்னராட்சி காலம்லாம் முடிஞ்சு நம்ம பிரிட்டிஷ் கிட்ட இருந்து சுதந்திரமும் வாங்கியாச்சு. இப்போ நம்ம ஒரு ஜனநாயக நாடா இருக்கோம், மக்களுக்கு தான் அவங்களுக்கு தேவையான பிரதிநிதிகளா இப்ப தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் இருக்கிறப்போ இப்ப திருப்பி செங்கோலை பயன்படுத்துறது தப்பு இல்லையா? sengol இப்ப சபாநாயகருக்கு பக்கத்துல இருக்கு, அந்த செங்கோலை எடுத்துட்டு நம்ம வந்து நம்மளோட அரசியல் சாசனமா அந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவரு கடிதம் அனுப்பியிருந்தாரு. இப்ப இருக்கக்கூடிய மோடி அரசு வந்து எந்த மாதிரி ஆட்சி அவங்க செய்ய போறாங்க, அதாவது sengol முறையில ஒரு மன்னராட்சி மாதிரி இருக்க போதா, அப்படி இல்லைன்னா நம்மளோட அரசியல் சாசனம் வழியில அவங்களோட ஆட்சி இருக்க போதா அப்படிங்கிற மாதிரி அந்த கடிதத்துல RK Chowdhury எழுதியிருந்தாரு. இவர் அனுப்பின இந்த கடிதத்தை தொடர்ந்தே சமாஜ்வாடி கட்சியோடைய தலைவர் அகிலேஷ் யாதவும் என்ன சொல்லியிருந்தாருன்னா, போன வாட்டி இதே மோடி அரசு ஆட்சியில இருந்தப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா செங்கோலை நாடாளுமன்றத்துல கொண்டு வந்து வச்சாங்க. அப்போ பிரதமர் மோடி அதை போய் தலை வணங்கினாரு, அந்த செங்கோலுக்கு போய் தலை வணங்கினாரு. ஆனா இந்த வாட்டி அதை கொண்டு போய் வச்சப்போ பிரதமர் மோடி எதுவுமே பண்ணலையே, அங்க ஒரு sengol இருக்கு அப்படிங்கிறத அவருக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான் எங்களுடைய கட்சி எம்பி வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்காரு அப்படின்னு அகிலேஷ் யாதவும் சொல்லியிருக்காரு. சோ சமாஜ்வாதி கட்சியோடைய தலைவர் அப்புறம் உறுப்பினர்கள்லாம் வந்து sengol மக்களவையில வச்சதுக்கு தங்களுடைய எதிர்ப்புகளை இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறப்போ, இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேஷுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சமாஜ்வாதி கட்சிக்கு வந்து இந்தியாவுடைய ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சரை பத்தின போதுமான அறிவே இல்லை, அவங்க அதுக்கான மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. sengol அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான நம்மளுடைய கலாச்சாரத்தை ரெப்ரசன்ட் பண்ணி இருக்குன்றது அவங்களுக்கு தெரியல, அவங்க சொன்னதை வச்சே அவங்களுக்கு இதை பத்தின போதுமான அளவு புரிதல் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இன்னொன்னு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிராக தான் இந்தியா கூட்டணியே இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. sengol அப்படிங்கிறது நம்ம இந்திய கலாச்சாரத்தோடைய ஒரு முக்கிய அடையாளமா இருக்கு, இதெல்லாம் எப்படி அவங்க இந்த மாதிரி சொல்லலாம், இது தப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் தன்னுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்துல பதிவிட்டிருந்தாரு. ஸோ யோகி ஆதித்யநாத் இதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து காங்கிரஸோடைய எம்பியா மாணிக்கம் தாகூர், அதுக்கப்புறம் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியோடைய எம்பி மிசா பார்த்தியுமே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சமாஜ்வாதி கட்சி சொன்னதை வந்து நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம், மன்னராட்சி வந்து எப்பயோ முடிஞ்சு போச்சு, அந்த சகாப்தமே முடிஞ்சிருச்சு, அதுக்கடுத்து வந்து நம்ம மக்களாட்சியில தான் இருக்கோம், அதனால நம்ம மக்களாட்சியையும் ஜனநாயகத்தையும் நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப கான்பிடென்ட்டா யோகி ஆதித்யநாத் சொன்னதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சோ எதுக்காக இந்த sengol வச்சு இவங்க இவ்வளோ பேசிட்டு இருக்காங்க, திடீர்னு ஏன் sengol இப்போ ஒரு பேசுபொருள் ஆச்சு அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம்னா அதுக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக் இருக்கு. இந்தியா வந்து பிரிட்டிஷ் கிட்ட இருந்து ஃப்ரீடம் வாங்குறப்போ கடைசி கவர்னர் ஜெனரலா இருந்தது லார்ட் மவுண்ட் பேட்டன் இருந்திருப்பாரு. ஸோ அவர் வந்து நேரு கிட்ட கேட்டிருப்பாரு, நாங்க உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறோம்ல, அதை வந்து அறிவுறுத்துற மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு நடக்கணும், அது நம்ம ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும், அதை வந்து எந்த மாதிரி நாங்க உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத நீங்க காட்டுவீங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அப்போ நேரு உடனே வந்து எந்த பதிலும் சொல்லாம எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அந்த மாதிரி கேட்டுட்டு ராஜாஜி கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, லார்ட் மவுண்ட் பேட்டன் வந்து என்கிட்ட இந்த மாதிரி கேட்கறாரு, ஸோ நம்ம ஏதாச்சும் செய்யணுமே, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டப்போ ராஜாஜி சொன்னாரு, யூஸ்வலா மன்னராட்சி காலத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மன்னரோட ஆட்சி முடிஞ்சு இன்னொரு மன்னர் ஆட்சிக்கு வராங்க அப்படின்னா அந்த ராஜகுரு வந்து ஏற்கனவே, அதாவது முன்னாடி இருந்த மன்னர் கிட்ட இருந்து செங்கோலை வாங்கி அடுத்த மன்னர் கிட்ட கொடுப்பாரு, அதுதான் வந்து இவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்கள்ட்ட ஆட்சி மாறிடுச்சு அப்படிங்கிறத வந்து குறிக்கும். அதே மாதிரி நம்மளும் வந்து ஒருத்தர் கிட்ட இருந்து செங்கோலை வாங்கி நம்மளோட ஆட்சி மாற்றத்தை நம்ம காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அப்ப யார் அவங்க கூப்பிட்டுருப்பாங்க அப்படின்னா திருவாவடுதுறையோட ஆதி நம்ம கூப்பிட்டு அவர் கை மூலமா இவங்க செங்கோலை வாங்கி நாங்க சுதந்திரம் வாங்கிட்டோம், இனிமே இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடா இருக்கும், சுதந்திரம் பெற்ற நாடா இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. ஸோ இது வந்து பிரிட்டிஷ் கிட்ட இருந்து இந்தியா இண்டிபெண்டன்ஸ் வாங்கின டைம்ல நடந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து போன வருஷம் 2023 வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, மோடி அரசு திருப்பி இந்த செங்கோலை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது அந்த நாடாளுமன்றத்தில் இந்த செங்கோலை வந்து நிறுத்தி வச்சிருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா, நாங்க வந்து ஒரு நிலையான ஆட்சி பண்றோம், எல்லோருமே வந்து இந்த செங்கோலுக்கு கீழே சமமா தான் நடத்தப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவங்க அந்த செங்கோலை திருப்பி கொண்டு வந்தாங்க. அவங்க கொண்டு வந்த அந்த சமயமே வந்து இதுக்கான எதிர்ப்புகள்லாம் வந்துச்சு. sengol அப்படிங்கிறது ஒரு மன்னராட்சியை தானே அது குறிக்குது, அப்பனா மன்னராட்சினா ஒருத்தர் கீழே எல்லாருமே இருக்கும், அதாவது ஒருத்தருக்கு மட்டும்தான் எல்லா அதிகாரமுமே போய் சேரும் அப்படிங்கிற மாதிரில அது இருக்கும். இவங்க எதுக்கு இப்ப செங்கோலை கொண்டு வந்து இங்க நிறுத்தி வைக்கிறாங்க, இது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்கட்சிகள்லாம் இதுக்கான கண்டனம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ புதிய நாடாளுமன்றம் கட்டுறப்போ அந்த ஆதீனங்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியாவில இருக்கிற ஒவ்வொரு ஸ்டேட்ஸோடைய கல்ச்சரை ரெப்ரசென்ட் பண்ணி ஏதாச்சும் ஒண்ணு அங்க வைக்க போலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்காங்க. அத மாதிரி தமிழகத்தை வந்து ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி இவங்க செங்கோலை கொண்டு வந்திருக்காங்க. sengol அப்படிங்கிறது ஒருத்தருடைய அதிகாரத்தை அது வந்து காட்டல, ஆனா நீதி, நேர்மை, சமத்துவம் இதெல்லாத்தையும் காட்டுறதுக்காக தான் இந்த செங்கோலை வந்து அவங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஆதீனங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே எதிர்கட்சிகள் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, மன்னராட்சி முடிஞ்சு போச்சு, இப்ப நம்ம மக்களாட்சியில தான் இருக்கோம், sengol அப்படிங்கிறது ஒரு மன்னராட்சிக்கான அடையாளம் தான், அதை எப்படி நீங்க திருப்பி கொண்டு வந்து வைக்கலாம், அதெல்லாம் நீங்க வந்து அருங்காட்சியகத்துல தான் வைக்கணும், அங்க வந்து மக்கள் பார்த்துட்டு போவாங்களே, அப்பயும் வந்து கலாச்சாரம் வந்து எல்லாருக்கும் தெரிய வருமே அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் அதுக்கான எதிர்கருத்துக்களை வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாஜக அரசு எதுக்காக இந்த செங்கோலை வந்து கொண்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் பத்தி பார்த்தோம்னா, பிஜேபிக்கு யூஸ்வலா இந்தியாவுடைய சவுத் அதுக்கப்புறம் சவுத் ஈஸ்ட்ல வந்து அவங்களுடைய மெஜாரிட்டி ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. அவங்களுடைய முக்கிய குறிக்கோளா என்ன இருந்துச்சுன்னா சவுத், அதாவது கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலங்கானா இந்த மாநிலங்கள் எல்லாத்துலயுமே வந்து நம்மளுடைய மெஜாரிட்டி எப்படியாச்சும் கொண்டு வரணும் அப்படிங்கறது அவங்களுடைய முக்கிய குறிக்கோளா இருந்துச்சு. அமித்ஷாவும் அதுக்கான ஒரு ஆபரேஷன் சொல்லியிருப்பாரு, மிஷன் சவுத் அப்படின்னு அவர் கொண்டு வந்திருப்பார். அதாவது தெற்குல உள்ள மாநிலங்கள் எல்லாத்துலயுமே வந்து அவங்களுடைய மெஜாரிட்டி கொண்டு வரணும் அப்படிங்கறது அவங்களோட முக்கிய குறிக்கோள். ஸோ அப்படி தமிழ்நாடுல பாக்குறப்போ என்ன ஒரு முக்கியமான பிரச்சனையா இருந்துச்சுன்னா, பாஜக வந்து தேசிய அரசியல், தேசியவாதம் இதைத்தான் வந்து அவங்க முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, தமிழ் தேசியம், திராவிடம் இந்த மாதிரி பாஜகவுக்கு ரொம்பவே மாறுபட்ட கருத்துக்கள்லாம் இவங்க முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ எப்படியாச்சும் நம்ம மக்கள் மத்தியில மக்களுடைய நம்பிக்கையை வாங்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய முக்கிய குறிக்கோளா இருந்துச்சு. அதுக்காக நம்ம இன்னும் நிறைய கவனிச்சிருப்போம், பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வரப்போ வந்து வேஷ்டி சட்டையில வருது, அதுக்கப்புறம் இங்க வந்து திருக்குறள் சொல்றது, அதுக்கப்புறம் மண்ணின் மைந்தன் இந்த மாதிரி எல்லாம் சொல்றது. எதுக்காக அப்படின்னா, அதாவது எங்களுடைய ஐடியாலஜிஸ், அதாவது பாஜகவுடைய சித்தாந்தங்கள் எதுவுமே வந்து உங்களுக்கு எதிரானது கிடையாது, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே தான் நாங்களும் நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து குறிப்பிட்டு பேசியிருப்பாரு. அதே ஒரு மனநிலையில தான் வந்து இந்த sengol நிறுவினதுக்கான ஒரு காரணமும், அதாவது உங்களுடைய ஒரு கலாச்சாரத்தை நாங்க வந்து நாடாளுமன்றத்துல வச்சிருக்கோம், அதாவது உலக அரங்குகள்லாம் திரும்பி பாக்குற அளவுக்கு நாங்க உங்களுடைய கலாச்சாரத்தை கொண்டு போய் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா அதுக்கான அரசியல் இதான் போயிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல எப்படியாச்சும் நம்மளுடைய வாக்குகளை அவங்க வாங்கணும், மக்களுடைய நம்பிக்கை எப்படியாச்சும் பாஜகவுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க செய்ய வேண்டிய செயல்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன சொல்வார் அப்படின்னா, இங்க வாக்குக்காக மட்டும் அவங்க வராங்களே, அப்ப மட்டும் வந்து இவங்க எல்லாம் சொல்றாங்க, ஆனா நாங்க உதவி அப்படின்னு கேட்கறப்ப மட்டும் கண்டுக்காம இருக்காங்களே, இது எப்படி நியாயம் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தோம்னா தேசிய அரசியல் இருக்கு, அவங்களுடைய சித்தாந்தங்கள் பார்த்தோம்னா தேசியம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே திராவிடம், அதுக்கப்புறம் தமிழ் தேசியம், இந்த மாதிரி இவங்களுடைய ஐடியாஸ் எல்லாம் இந்த மாதிரி இருக்கிறனால இந்தியாவுடைய சவுத்துல சில ஸ்டேட்ஸ்ல அவங்களுடைய மெஜாரிட்டி கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க நினைச்சப்பயுமே கூட அவங்களால சில இடங்கள்ல மட்டும்தான் சக்சஸ் ஆக முடிஞ்சுது. சில இடங்கள்ல இன்னும் அவங்களுக்கு ஃபெயிலியரா தான் இருக்கு. ஸோ அப்படி பார்த்தோம்னா கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலங்கானா, ஒடிஷா, வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரி ஏரியா தான் இவங்க பிஜேபி முக்கியமா கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி தமிழ்நாடுல அவங்களுடைய மெஜாரிட்டி கொண்டு வர்றதுக்கு, மக்களுடைய நம்பிக்கையை வாங்குறதுக்காக அவங்க செய்யக்கூடிய செயல்களா தான் இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த மாநிலங்கள் எல்லாத்துலயுமே வந்து அதிகமா மாநில கட்சிகள் தான் இருக்கு. ஆனா இங்க வந்து ஒரு தேசிய கட்சி தங்களுடைய மெஜாரிட்டியை காட்டணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அவங்களுக்கு அது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அந்த மெஜாரிட்டி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்க எடுத்த ஒரு ஆயுதம் தான் sengol அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்படி sengol அப்படின்னு ஒரு ஆட்சிக்கான அடையாளமா இருந்ததுக்கு பின்னாடி இப்போ நடந்துட்டு இருக்கிற அரசியல் கணக்கை நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பண்றதெல்லாம் சரியா இல்ல தப்பா அப்படிங்கிறத வந்து வாக்காளர்களான நம்ம தான் தீர்மானிக்கணும். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மேலும் பல தகவல்களுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் பவித்ரா.
UGCயால் கேட்டகரி 1 ஆக அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையம். உங்கள் கல்வி கனவு நிறைவேறும் இடம் Sathyabama Institute of Science and Technology, Chennai. Admission நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9940058263 மற்றும் 9789822251. Vikatan welcome back. இப்ப வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.